காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்.
காளை
மாந்தாளி தமிழரசன் அவர்களது சார்பாக
காயா ஓடை காசி கோனார் நினைவாக மலைச்சாமி அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
APJ நண்பர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மாந்தாளி தமிழரசன் அவர்களது சார்பாக காயா ஓடை காசி கோனார் நினைவாக
மலைச்சாமி அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வழக்கறிஞர் ரஞ்சித் அவர்களது சார்பாக
மதுரையின் அடையாளம் GMSS Velu brothers Vennimuthu Servai BJP Balu brothers வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் தொழிலதிபர் சக்தி தொழிலதிபர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மாந்தாளி தமிழரசன் சார்பாக காயா ஓடை காசி கோனார் நினைவாக
மலைச்சாமி அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அச்சங்குடி அய்யனார் வீட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மாந்தாளி தமிழரசன் அவர்களது சார்பாக காயா ஓடை காசி கோனார் நினைவாக
மலைச்சாமி அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட அச்சனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கவிக்குமார் என்ற கூழு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை.
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவாம்பலம் அவரது
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் தொழிலதிபர் அவர்களது சார்பாகவும் தொழிலதிபர் அன்பண்ணன் சக்தி அவர்களது சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறங்களையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அழைப்பினை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் அன்பு அண்ணன் அருணாச்சலம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள ஆலவயல் வேட்டை கருப்பு அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அந்த அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சிவா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கரும்பாலுடைய ஐயனார் துணையோடு AK ஐயன் படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மாந்தாளி தமிழரசன் அவரது சார்பாக
காயா ஓடை காசி கோனார் நினைவாக மலைச்சாமி அவரது கொம்பன் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காளையார் கோவில் நகர் மண்ணுதான் எங்க ஊரு,
ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam அருளால் ஆடுது பாரதிரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பன் காளையா அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் மற்றும் சக்தி அம்பலம் அவர்களது சார்பாக 501,
இன்பிட் மென்ஸ்வேர் சார்பாக 1 2 501,
ABJ நண்பர்கள் சார்பாக 501,
தமிழரசன் அவர்களது சார்பாக 501.
விநாயகம் பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
9 நண்பர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
எல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மாதாளி தமிழரசன் அவர்களது சார்பாக காயா ஓடை காசிக்கோனார் நினைவாக
மலைச்சாமி அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான தம்பி நம்பர் 1 இடுப்புல துண்டு விதிமுறையை பின்பற்றி விளையாடணும். வெட்டியோ சுட்டி எடுக்க கூடாது. விதிமுறையை மீறும் பட்சத்துல விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை ஏற்றுட்டு போயிடணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், ஆட்டங்கள் புதிதல்ல.
கை தட்டுங்க, நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்.
அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடி துடிரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மாந்தாளி தமிழரசன் அவர்களது சார்பாக
காயா ஓடை காசி கோனார் நினைவாக மலைச்சாமி அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா யார் என்று பொறுத்து சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா. அப்ப மாட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப நடந்து முடிந்த.